அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனதருமை கடகராசி நேர்களே, கடக லக்ன நேர்களே, வரக்கூடிய ஆடி மாத பலன்கள் அதிர வைக்கப் போகிறது அப்படிங்கிறதாங்க உண்மை. எப்படி இந்த ஒரு விஷயம் நீங்கள் சொல்கிறீங்க, அதிர வைக்கப் போகிறதுன்னு சொல்கிறீங்கன்னு நிறையா பேர் கேட்கலாம். நான் கடகராசியை பற்றி அவ்வளோ பெரிய ரிசர்ச் பண்ணி தான் ஒரு வீடியோவே போடுவேன். நான் ஒரு வீடியோ போடுறேன்னா கடகராசிக்கு 100க்கு 99% இது ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரிஞ்சுட்டு தான் போடுவேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கடக ராசி நேர்களே, உங்களுக்காக பிரத்யேகமான இந்த வீடியோங்க. இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதே மாதிரி நான் தொடர்ச்சியாக நிறையா வீடியோ போடுறதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா நான் தொடர்ச்சியாக நிறையா வீடியோ போட முடியும். கடக ராசி நேர்களே, ஆயில்ய நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூசம் நட்சத்திரத்தை உள்ளடக்கியது. அதிபதி சந்திர பகவான். காலபுருஷ தத்துவத்தின்படி 4வது ராசி கடகராசி. ஆனால் 4 மூலையிலும் கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ராசி கடகராசி. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இதை கடகராசினியர்கள் செக் பண்ணி பாருங்க. உங்கள் ஜாதக கட்டத்தில் 4 மூலையிலையும் ராசி கட்டம்னு சொல்லுவாங்க, அந்த ராசி கட்டத்தின் 4 மூலையிலும் கிரகங்கள் இருக்கிறதா? அப்படி இருந்ததுன்னா ரொம்ப அதிகமாக சஃபர் ஆகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதாவது ரொம்ப அதிகமாக கஷ்டப்படுறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு தசா புத்திங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. நிறையா கடகராசினியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு அஷ்டம சனி நடக்குது அதுதான் பிரச்சனைங்கிறாங்க. கிடையவே கிடையாது. தசா புத்தி அப்படிங்கிறது 70% ஒர்க் பண்ணும். இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது 20% ஒர்க் பண்ணும். 10% என்ன தெரியுமா ஒர்க் பண்ணும்? உங்கள் ஜாதகத்தில் இன்விசிபிள் அப்படின்னு சொல்லுவாங்க, மறைமுகமாக வேலை செய்கிறது 10 நிமிஷம் 10% ஒர்க் பண்ணுது. ஸோ உங்களுக்கு என்ன தசை என்ன புத்தி நடக்குது, லக்னத்துலேருந்து என்ன 5ஆம் அதிபதி திசையா, 6ஆம் அதிபதி திசையா, 8ஆம் அதிபதி திசையா, 8ஆம் அதிபதி புத்தி அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன தோஷங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் கிரகங்கள், நான் சொன்னேன்ல 4 மூலையிலையும் கிரகங்கள் ஒரே நேரத்தில் இருக்கான்னு செக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கேந்திரம்னு சொல்கிற மாதிரி லக்னம் கேந்திரத்தில் வராது, 4, 7, 10 குரு இருக்காரா அப்படிங்கிறத செக் பண்ணி வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் இதை செக் பண்ணணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் நீச்சமாக இருக்காரா, 6, 8ங்கிற மறைவு ஸ்தானத்தில் இருக்காரா, மேஷத்தில் போய் நீச்சமாக இருக்காரா அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் ஆடி மாதத்துக்குள்ளே காலடி எடுத்து வைக்கிறீங்க. நான் நிறையா விஷயம் பேசிட்டு லாஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்கிறத விட, ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மன் மாதம்தான். தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவிலிருந்து எங்கே வேணாலும் நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்கலாம்.
நான் ஒரு பர்டிகுலராக ஒரு கோவில் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் நிறையா கடகராசினியர்களுக்கு கணபதி அக்ரஹாரம் சொல்லியிருக்கேன். அங்கே போயிட்டு வாங்க, நிறையா நல்லது நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கேன். நிறையா பேர் போயிட்டு வந்து பாசிட்டிவாக எனக்கு ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. இன்னும் சில கோவில் சொல்லியிருக்கேன். இந்த ஆடி மாதம் அம்மன் மாதம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த விதமான அம்மன் கோவிலுக்கும் செல்லலாம். இந்த ஒரு கோவிலுக்கு போனாதான் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறது கிடையாது. முழுவதும் நீங்கள் எந்த கோவிலுக்கு வேணால் போகலாம். எந்த நேரத்தில் போகணும், என்ன செய்யணுங்கிறதான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். முதல் விஷயம், நீங்கள் கடகராசி ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். முக்கியமாக நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்களுக்கு கணம் ராட்சச கணம், உங்களுக்கு இருக்கக்கூடிய பேர் 6 8ன்னு இருக்காங்க. அதாவது உங்களுடைய பேர் வந்து கும்ப ராசியாக இருக்காங்க, உங்கள் பேர் தனுசு ராசியாக இருக்காங்க. அப்படி இல்லை உங்களுடைய பேர் என்ன நட்சத்திரம் என்ன ராசின்னு தெரில, ஆனால் ரொம்ப பிரச்சனை வருதுங்க குடும்பத்தில். இதை இந்த ஆடி மாதத்தில் சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஏதான ஒரு விஷயம் சொல்லுங்க அப்படின்னா, நீங்கள் முதலில் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக செய்ய வேண்டும். நீங்கள் ஒரு அம்மன் கோவிலுக்கு போகிறீங்க, டிஃபால்ட்டாக எனக்கு நல்லது செய், நான் நல்லா இருக்கணும், எனக்கு எதுவும் பிரச்சனை இருக்கக்கூடாது, குடும்பத்தில் ஒரே பிரச்சனையாக இருக்குது, சரி பண்ணு. முதலில் ஒரு கோவிலுக்கு செல்லும் முன் குலதெய்வ அருள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அடுத்த கோவிலுக்கு போகணும். எந்த கோவிலில் போய் என்ன பரிகாரம் செஞ்சாலும் முதல்ல எப்படி விநாயகர் பகவானை வணங்குகிறீங்க? விநாயகர் வணங்காமல் போய் நம்ம இது பண்ணலாமா? பரிகாரம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி குலதெய்வத்தை வணங்கிவிட்டு எனக்கு இந்த மாதம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும், நான் ஆசைப்பட்ட விஷயம்லாம் நடக்கணும், எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் நடக்கணும்னு சொல்லி குலதெய்வ அருளுடன் நீங்கள் உங்களுடைய அடுத்த ஸ்டெப்புக்கு அடி எடுத்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக நன்றாக இருக்கும். நீங்கள் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதமாக இருக்கும் பட்சத்தில் ராமபிரானை வணங்கிவிட்டு அம்மன் வழிபாடு செய்தால் வெற்றி 100% உறுதின்னு சொல்லலாம். நீங்கள் பூச நட்சத்திரமாக இருக்கீங்க. நீங்கள் பூச நட்சத்திரமாக இருக்கும்போது முருகன் வழிபாடை செய்துவிட்டு அம்மன் வழிபாடு செய்தால் 100% வெற்றி உறுதின்னு சொல்லலாம். இது ஒரு ட்ராக். அடுத்தது, சார் எனக்கு குடும்பத்தில் மட்டும் பிரச்சனை கிடையாது, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு பண சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்கேன். ரெண்டாவது விஷயம், என்னுடைய வாழ்க்கையில் திருமணம் அப்படிங்கிறது ஒன்று நடக்குது, நடக்கலை, ஆனால் அதுக்கு அமைப்பு இருக்கா? ரெண்டாவது, எனக்கு வேலைங்கிறது நிரந்தரமாக இல்லை, வருமானம்ங்கிறது நிரந்தரமாக இல்லை, மகிழ்ச்சிங்கிறது சுத்தமாக கிடையவே கிடையாது. நான் பிறந்ததுலேருந்து இன்னி வரைக்கும் மகிழ்ச்சியை அனுபவிக்கவே இல்லைன்னு சொல்லக்கூடிய கடகராசினியர்கள் நிறைய அதிகம் பேர்.
சார், ஒரு 10 நிமிஷம் கடகராசிக்காரங்க சந்தோஷமாக இருந்துட்டாங்கன்னா 10 நிமிஷத்துக்கு சேர்த்து வச்சு 11வது நிமிஷம் ஒரு பிரச்சனை வந்துடுது சார். அந்த லெவலுக்கு பிரச்சனை அனுபவிக்கிறாங்க. அவங்க தனியாக உட்காந்து அழறதுங்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. ஏன்னா இதோட முடிஞ்சு போயிருச்சுன்னா அழலாம், இதுக்கப்புறமா கண்டினியூ வரப்போகுது அப்படிங்கும்போது எப்படி அழ முடியும்? ஸோ இவங்களுக்கு நீண்ட நெடிய சொல்யூஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக நிறையா சொல்லணும். பட் இந்த ஆடி மாதத்துக்கு கிரகங்களை பொறுத்து சொல்கிறேன். முதல் கிரகம் சனி பகவான் அஷ்டம சனியிலிருந்து வக்ரக சனிக்கு மாறுகிறார். ஸோ எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு பாசிட்டிவிட்டிவாக மட்டும்தான் இருப்பாரே தவிர நெகட்டிவாக இருக்க மாட்டார். நிறைய நல்ல விஷயங்களை 100% செய்வாருங்க. ரெண்டாவது கிரகம் ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் பெருசாக உங்களுக்கு டிஸ்டர்ப் கொடுக்க மாட்டார். இன்னொரு விஷயம் என்ன, குரு பார்வை கேது மேலே விழுவுறதுனால கேதுவால் பிரச்சனை கிடையவே கிடையாது. குரு பகவானை எடுத்துக்கிறோம். ஸோ குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார், பார்வைகளும் நல்லா இருக்குது. இன்னொரு விஷயம், நம்மளுக்கு ரொம்ப பிரச்சனை கொடுத்துட்டு இருந்த சனி பகவானும் இப்போ நார்மல் ஆகிட்டாரு, சாஃப்ட் ஆகிட்டாரு, பிரச்சனை இல்லை. சரி, ஆடி மாதத்தில் வேறு என்ன கிரகம் நம்மளுக்கு ரொம்ப பிரச்சனை கொடுத்ததுன்னா புதன் ரொம்ப பிரச்சனை கொடுத்தாரு, சுக்கிரன் ரொம்ப பிரச்சனை கொடுத்தாரு, சூரியன் பிரச்சனை கொடுத்தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய 12ஆம் இடம் விரயஸ்தானத்தில் 3 கிரகங்கள் இருந்தது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இருந்தார், புதன் இருந்தார், சூரியன் இருந்தார். மேலதிகாரிகளால் பிரச்சனை, எந்த விஷயம் யோசித்தாலும் தடங்கள், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல போராட்டம், தடை, தாமதம், அசிங்கம், அவமானம், நம்பிக்கை துரோகம், மனம் இழந்து மனம் அழுது வாடி இந்த அளவுக்கு நம்ம பிரச்சனையை சந்திப்போமாங்கிற லைஃப்பில் ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சுது பாருங்க. அதுதாங்க மோசமான காலகட்டம். வாழ்க்கையில் நம்ம நிம்மதிங்கிறத தாண்டி துயரம் அதிகமாக இழந்து விட்டோம்னே சொல்லலாம். இதையும் தாண்டி ஒரு கிரகம் நம்மளை வீழ வச்சுதுன்னா அந்த கிரகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். இந்த செவ்வாய் இந்த மாதம் குருவுடன் சேர்க்கை பெறுகிறார். குரு செவ்வாய்னாலே யோகம், அதுவும் லாபஸ்தானத்தில் யோகம். வேற என்னங்க வேணும்? இந்த மாதம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். அதுவும் குரு செவ்வாய் சந்திரன் சேரும்போது அபரிவிதமான லாபத்தை தருவார். அதே மாதிரி சூரியன் சந்திரன் புதன் சுக்கிரன் எல்லாருமே சேர்ந்து உங்கள் லக்னத்துக்கு வரும்போது ஞானம் பிறக்கும்னே சொல்லலாம். கடகராசினியர்களுக்கு ஞானம் பிறந்தா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் வீட்டில் 4 கிரகங்கள் உட்காரும் போது கடகராசினியர்கள் வாழ்க்கையில் எது தப்பு, எது சரி, எது செய்ய வேண்டும், எது செய்யக்கூடாது, நமது வாழ்க்கையில் என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்கின்ற தெளிவான மனநிலைக்கு கண்டிப்பாக வந்துடுவாங்க. மனசு பூரா ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் அதிகமாக ஏற்படும். கடகராசின்னா ரொம்ப அலைச்சல் அதிகமாக உடைய ராசின்னு சொல்லலாம். தாய் வழி பிரச்சனைகள் அப்படிங்கிறது நீங்கும். அம்மாட்ட ஒரு சண்டை, ஒரு மன வருத்தம், ஒரு பேச்சுவார்த்தையில் பிரச்சனைனா அது சுமூகமாக முடியும். ஆஃபீஸில் ஒரு பஞ்சாயத்தை, ஆஃபீஸில் அந்த பஞ்சாயத்தை தீர்க்க முடியாமல் ரொம்ப போராடிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு ஒரு நல்வழி காட்டும்.
நம்மளுக்கு திருமண பாக்கியம் இருந்தும் அஷ்டம சனியினால் ஒரு தடை, ஒரு எக்ஸாம் எழுதி அதில் ஃபெயிலியர் ஆகிட்டோம் அப்படிங்கிற அந்த குற்ற உணர்வு இருக்குல்ல சார். நம்மளுக்கு ஒன்றுமே தெரியலன்னா பரவாயில்ல, நல்லா தெரிஞ்சு நம்ம தோல்வி அடைகிறோம்னா அது எவ்வளோ பெரிய வருத்தம், எவ்வளோ பெரிய வேதனை ஏற்படுத்தியிருக்கும். யாருக்கும் துரோகம் பண்ணாமல் யாருடைய வாழ்க்கையிலும் தலையிடாமல் வாழ்ந்த நமக்கு நமது வாழ்க்கை முழுவதும் துரோகமாகவும் முதுகில் குத்தின கத்தியை எடுக்க முடியாமல் எவ்வளவு கஷ்டப்படுறீங்க. முதுகில் கத்தினா தலைக்கு மேலேயும் கத்தி, ஒரு மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி கூட வாங்கிடலாம் சார், ஆனால் எல்லா சைடும் குத்து வாங்க முடியுமா சொல்லுங்கள்? அதுவும் குறிப்பாக பெண் கடகராசினியர்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனை, தனிநபர் பிரச்சனை, அதாவது ஒரு தாக்குதல் அப்படிங்கிறது அடித்தாதான் தாக்குதல்னு கிடையாது. நம்மளை சுற்றி வளைச்சு வார்த்தைகளால் கொள்வது, மனசு வேதனை அடைஞ்சு வருத்தப்பட்டு நம்ம அழறத அப்படியே வேடிக்கை பார்க்குறாங்க பாருங்க, அதில் அவங்களுக்கு என்ன ஆனந்தம் கிடைக்க போகுதுன்னே தெரியாது. ஆனால் இதுக்கு காலம் தீர்வு சொல்லுதோ இல்லையோ, கடகராசிக்கு இந்த கடவுள் தீர்வு சொல்கிறார். அம்மன் வழிபாடு செய்யுங்க. மெயினாக வெள்ளிக்கிழமை அம்மன் வழிபாடு செய்யுங்க. முக்கியமாக பெண்கள் ராகு காலத்தில் வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு கடகராசினியர்களும் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாக இருக்கிறத நீங்களே கண்கூட பார்க்கலாம். நான் இன்னமும் சொல்கிறேன், இந்த கோவில் போங்க அந்த கோவில் போங்கன்னு பர்டிகுலராக சொல்லாமல், இந்த கோவில் போனாலும் சரி, இந்த நேரத்தில் முடிந்தவரை இறைவனை நினைத்து வழிபாடு செய்து உங்கள் கோரிக்கைகளை கண்டிப்பாக நீங்கள் வச்சிங்கன்னா ஆடி மாதம் அதிர வைக்கும் மாதமாக உங்கள் அனைவருக்கும் இருக்கும்னு சொல்கிறேங்க. உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ ரொம்ப எக்ஸலண்ட்டாக ஒரு வீடியோ ரெடியாக இருக்குங்க. கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், என்னோடய AMUDHAN ASTRO அப்படிங்கிற குழுமத்தில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.